Hello guys, welcome back to Sham Vision. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா கத்தார்ல லுசைல் சிட்டில பொலிவார்டுக்கு தான் நம்ம போக போறோம். அதுக்கு முன்னாடி இங்க வந்துட்டு Asian cup ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. சோ அந்த ஸ்டேடியம் கிட்ட தான் நாங்க இருக்கோம். அதாவது லுசைல் ஸ்டேடியம் கிட்ட தான் நான் இருக்கிறேன். உங்களுக்கு அந்த ஸ்டேடியம் காட்டுறேன். அதை பார்த்துட்டு அப்படியே லுசைல்ல வந்துட்டு, அதாவது பொலிவார்ட் சிட்டிலுக்கு வந்துட்டு ஜனவரி டென் டு வந்துட்டு பிப்ரவரி டென் வரங்காட்டிலும் ஃபுல்லா வந்துட்டு மஜாவா ஃபங்க்ஷன் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நம்ம அதைத்தான் இப்ப பார்க்க போறோம். கூட்டத்தோட கூட்டமா நாங்கள் அப்படியே முன்னேறிக்கிட்டு இருக்கிறோம். முன்னாடி தான் இருக்குது பொலிவார்ட் சிட்டி, அந்த நாலு டவரும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், இந்த பொலிவார்ட் சிட்டியுடைய இந்த நாலு டவருடைய டிசைன் எப்படி அவங்க வந்து டிசைன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, இந்த கத்தாருடைய தேசிய மிருகமாகிற அந்த ஒரிக்ஸ், அந்த ஒரிக்ஸ் கொம்புட டிசைனுக்கு தான் அதை பார்த்து தான் இந்த பொலிவார்ட்டுடைய இந்த நாலு டவரையும் டிசைன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ அந்த டவர் தான் இப்போ உங்களுக்கு கண்ணு முன்னுக்கு விளங்கிட்டு இருக்கிறது. நம்ம அப்படியே மூவ் ஆகும் அந்த ஸ்ட்ரீட்ல என்னென்ன ஃபங்க்ஷன் என்னென்ன சோர்ஸ் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு. ஓகே, நாங்க பொலிவார்ட் சிட்டி ரீச் பண்ணிட்டோம். இதுதான் அந்த பொலிவார்ட் சிட்டியினுடைய அழகு. சுத்தி இருக்கிற பில்டிங் நான் பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்குது. Because எல்லாமே லைட்டிங்ல வந்துட்டு நல்லா செட் பண்ணிக்கிறாங்க. இந்த அதுவும் வந்துட்டு இந்த பிப்ரவரி டென் டு வந்துட்டு சாரி ஜனவரி டென் டு வந்து பிப்ரவரி டென் அந்த ஏசியன் கப்புக்கான ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்துட்டு இங்கே தான் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அதுக்குரிய அரேஞ்ச் செட்டப்ஸ் தான் இப்போ நீங்க பாக்குறது. இந்த இந்த ரோட் ஃபுல்லாவே பிளாக் பண்ணிக்கிறாங்க இந்த ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்றதுக்கு, இந்த Asian cup செலிப்ரேட் பண்றதுக்காக வேண்டி ஃபுல்லா அந்த ரோடை பிளாக் பண்ணி ஒரு பக்காவா எல்லாத்தையுமே செஞ்சுட்டு போறாங்க. அந்த எக்ஸ்போல மாதிரி இங்கேயும் வந்துட்டு அந்த ஒவ்வொரு நாட்டுடைய அந்த எப்படி சொல்ற வந்துட்டு பெவிலியன் மாதிரிக்கு இங்கேயும் அரேஞ்ச் செட்டப் வைக்கிறாங்க. Jordan, சிரியா அப்படின்னு சொல்லி இந்த அரபிக் Dance நடக்குது போல. இங்க வந்துட்டு நம்ம இந்த Dance பார்க்கறாங்க. அது Jordan ஓட கல்ச்சரோட Dance, அதை பத்தி அவர் சொல்லுவாரு. அவங்க நாட்டுக்காரர்.
This is our this is our cultures, Jordanian cultures. Dance name Dabka.
Sorry, டக்கு என்ன ஸ்டார்ட் பண்ணல, ரெடி ஆயிட்டு இருக்கிறாங்க டான்ஸுக்கு.
Dabka. Yes.
நானும் வாங்க நான் வெயிட் பண்ணி பார்த்தேன், அந்த செட் ஆகிற அரபு ஆடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்க எல்லாரும் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து வெயிட் பண்றாங்க. ஸோ நம்ம இப்ப அது நான் சொன்ன அந்த டவர், அந்த நாலு பொலிவார் டவரையும் நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே வந்துட்டு காஃபி ஷாப் சைட்ல அப்படி ஸ்ட்ரீட் ஃபுட் மாதிரிக்கு இது வந்துட்டு ஸ்ட்ரீட் காஃபி ஷாப் எல்லாமே வந்துட்டு. பலஸ்தீன் கொடியும் வந்துட்டு ரெண்டு சைடுக்கும் வந்துட்டு பிளாக் வந்துட்டு பறக்கிற மாதிரிக்கு வந்துட்டு இங்க செட் பண்ணி வைக்கிறாங்க. வஸாபி குலுபினா. ஒவ்வொரு நாட்டுல இருந்து வந்து அவங்க அவங்களோட கல்ச்சரை செலிப்ரேட் பண்றாங்க. இங்கே Asian கப்ன்றதுக்காக வேண்டி அவங்க எந்தெந்த டீம்ஸ்லாம் வந்து இங்க ஃபுட்பால் நடந்தீங்க அந்த அனைத்து டீம்ஸ் உடைய ஸ்டேடியம்ஸ் மாதிரி தான் நீங்க அரேஞ்ச் நடந்துட்டு இருக்குது. This is Bahrain. இங்க ஏதோ ஷோ நடந்துக்குது.
பஹ்ரைன் பஹ்ரைன் தான்.
இன்னொரு ஆட்டம் போகுது. இது ஃபுல்லா அரபிக் கிட்டோட ஆடுறாங்க, லைவ் மியூசிக் எல்லாம்.
This is Oman. ஆனா இங்க ஒமான்ல வந்துட்டு எதையுமே காணோம் இந்த மூலைகள்ல. ஆனா இங்க நான் முன்னுக்கு என்னமோ ஒரு வைப் ஒன்று இருக்குது, என்னன்னு போய் பார்ப்போம். ஃபுல்லா எல்லாமே வைபா தான் இருக்கு. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். இது வந்துட்டு சவுதியா. ஒரிக்ஸ் வச்சு முன்னுக்கே ஸ்டார்டிங்ல அவங்களோட தேசிய மிருகத்தை வச்சு ஸ்டார்ட் பண்ணிருக்கிற இந்த நாடு தான் கத்தார், தௌலத்து கத்தார், ஸ்டேட் ஆஃப் கத்தார் உடைய இதுல இருக்கிறோம். அதனுடைய அடையாளமாக நம்ம இருக்கிற இந்த பொலிவார்ட் சிட்டினுடைய இந்த ரெண்டு டவரையுமே அவங்க இங்க வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. இவங்களோட வைபொன்னையும் இன்னும் காணல. இதுதான் அந்த கத்தாருடைய அடையாளம், ஐகானிக் பில்டிங் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த இந்த ஸ்டேடியம் தான் லுசைல் ஸ்டேடியம் தான் மேட்ச் வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிருக்குது. அந்த ஸ்டேடியமுடைய அமைப்புல ஒரு போர்டு வச்சு அதுக்கு பின்னால பொலிவார்ட் சிட்டினுடைய அந்த நாலு டவரையும் கவர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு அப்படியே நீட்டத்துக்கு இருக்குது. இது வந்துட்டு ஈராக் நாடு. இங்க ஈராக்ல வந்துட்டு கூடுதலா அந்த எப்படி சொல்றது பிரமிட்டுக்கள் அப்படின்ற அந்த ஒரு அமைப்புல தான்.
مثلا كده.
சிங்கமும் வச்சிருக்கிறாங்க. இது ஈராக்குடைய ஒரு சின்னம். இதுதான் முக்கியமான ஒரு நாடு இப்ப சொல்லணும்னு சொன்னா பலஸ்தீன். இது வந்துட்டு ஃபுல்லா பலஸ்தீனுடைய பலஸ்தீனுடைய வீரர்களும் இங்க வந்துட்டு இந்த ஏசியன் கப்புக்காக வந்துட்டு வந்திருக்கிறாங்க. காட்ஸில்லா சவுண்ட் எல்லாம் அதே மாதிரி இருக்கு. காட்ஸில்லாட சவுண்டு.
எல்லாம் போச்சு.
காட்ஸில்லா இதுதான் சைனா. இங்க ஏதோ ஒரு ஷோ ஒன்று நடந்திருக்குது. அந்த ஷோ வந்துட்டு இப்போதைக்கு நிப்பாட்டிட்டாங்க போல. மேபி கொஞ்சம் லேட்டா நடக்கலாம், இல்லாட்டி நீ நாளைக்கு தான் நடக்கலாம். ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா தனி கம்பி கூடால அடிச்சு வச்சுக்கிறாங்க. பட் இங்க அவங்களோட மெயின் டிராவிங்ஸ் தான் போல நினைக்கிறேன். அந்த டிராவிங்கள் தான் உள்ள வந்துட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. இது ஆஸ்திரேலியாவுடைய அந்த ஐகானிக் ஒரு பில்டிங்.
பிரம்மாண்டமா இருக்கு, ஆனா காஞ்சி போயிருக்கு. அதையும் பார்த்து.
இதுதான் ஐகானிக், அவங்களோட ஆஸ்திரேலியா ஐகானிக் பில்டிங் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இது அதை வந்துட்டு அந்த கத்தாருக்கு செஞ்சிருந்த மாதிரி பொலிவார்ட் சிட்டியுடைய டவரை வந்துட்டு பின்னுக்கு ஷோ பண்ணி வச்ச மாதிரி இவங்களும் ஷோ பண்ணி வச்சிருக்கிறாங்க ஆஸ்திரேலியாவுடைய இந்த பில்டிங்ல. சும்மா பிரம்மாண்டமான ஒரு மேடையை சென்டர்ல செட் பண்ணி வச்சிருக்காங்க. இங்கே ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு இருந்துச்சு, நாங்க கொஞ்சம் தூரமா இருக்கிறப்ப அது இப்ப முடிஞ்சிருச்சு. சம் டைம் Asian cup நடந்துட்டு இருக்குது. கத்தார் வந்துட்டு ரெண்டு கோல், இது வரைக்கும் ரெண்டு கோல் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க. அது முடிஞ்சு அதுக்கு பிறகு என்ன செய்ய நடக்கும்ன்றது, இங்க என்ன செய்ய நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது வியட்நாமுடைய கல்ச்சர் ஏரியா. இப்படி நீட்டத்துக்கும் ஒவ்வொரு ஏசியனுடைய ஒவ்வொரு கண்ட்ரிஸுடைய இதையும் வந்துட்டு இதுல செட்டப் பண்ணி ஆஹ் பிரம்மாண்டமா ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் ஏற்பாடு செஞ்சு செய்திருக்கிறாங்க. இன்னமும் இது வந்துட்டு இன்னையோட முடிய போறது இல்லை. ஜனவரி ten to until February ten வரங்காட்டிலும் இது வந்துட்டு பிரம்மாண்டமா இந்த பொலிவார்ட் சிட்டி இதே போல கலகலப்போடு ஜொலியா தான் இருக்கும். நீங்க கத்தார்ல இருந்தீங்க சொன்னா மறக்காம ஒரு நாள் வந்து இதை பார்த்துட்டு போறதுல குத்தமே இல்லை. வைப், செம்ம வைப். ஐயோ, அடுத்தது இந்தோனேஷியா.
இவ்வளவு நேரமும் நம்ம வந்துட்டு அங்கிருந்து, அதாவது வந்துட்டு லுசைல் சிட்டிக்கு வந்து அப்படியே பொலிவார்ட் சிட்டியை காட்ட போறோம் காட்ட போறோம் அப்படின்னு வந்தோம். இப்ப நான் இருக்கிற அந்த பொலிவார்ட் சிட்டி டவருடைய அந்த அடிவாரத்துல இருக்கிறேன். சோ உங்களுக்கு இப்ப அந்த பொலிவார்ட் சிட்டி டவரை ஃபுல்லா காட்டுறேன், மேல பாருங்க அப்படியே. இப்ப நம்ம எங்க மூவ் ஆயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இதுக்கு அங்கால டிஜே ஷோவா நடக்குது போல. அதோட நம்ம வீடியோ வந்துட்டு என்டிஎல் கொண்டு வந்துருவோம். Because அவ்வளவுதான் நீங்க இந்த பொலிவார்ட் சிட்டியில் இருக்குது. மறக்காம நீங்க வந்து விசிட் வந்து அடிச்சு பாத்துருங்க. பிப்ரவரி டென்னுக்கு முதல் இந்த மீன் தான் இது ஐகானிக். நம்ம எல்லாமே பார்த்தோம். ஆனா கடைசியா சரியா பொலிவார்ட் ஒரு அடிவாரத்திலேயே கால் பதிச்ச மாதிரி India கால் பதிச்சிருக்குது. அந்த India வுடைய கல்ச்சர் இங்க நடந்துட்டு இருக்குது. அதை நம்ம இப்ப பாக்குறதுக்கு போயிட்டு இருக்கிறோம். எல்லாமே இங்க நடக்கிற இந்த பொலிவார் சிட்டி நடக்கிற எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. ஆஹ் இதே போலதான் இங்க ஜனவரி டென்ல இருந்து பிப்ரவரி டென் வரைங்காட்டில் நடக்க போகுது. ஸோ கத்தார்ல இருக்கிறவங்க இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம கட்டாயம் இந்த பொலிவார் சிட்டில உட்காந்து பாருங்க. ஃபுல்லா வைபா இருக்குது. இந்த வீடியோ அதர் கண்ட்ரீஸ்ல இருந்து பாக்குறவங்க நிறைய கண்ட்ரிஸ் உடைய இங்க கல்ச்சர் நான் காட்டியிருந்தேன். ஸோ நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அடுத்தது உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னா ஷேர் பண்ணுங்க.
நீங்க உங்களோட அந்த இன்ட்ரெஸ்ட், உங்களோட அந்த ஃபேவ் பண்ணது, நீங்க அந்த வீடியோல ரொம்ப என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட கமெண்ட்லயும் நீங்க பண்ற லைக்லயும் தான் எனக்கு தெரியும். So, அது எனக்கு பெரிய ஒரு மோட்டிவேட்டா இருக்கும் இன்னும் இன்னும் வீடியோ பண்றதுக்கு. ஸோ மறக்காம like and subscribe and share கட்டாயம் பண்ணுங்க. இன்னும் அடுத்த வீடியோல நான் உங்களை பாக்குற வரை இப்போதைக்கு உங்களை வந்து நான் விடைபெறுகிறேன். ஓகே, ஸோ நம்ம சேனலோட ஸ்டே டியூன்.